வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு கனவு உண்டு. ஒருவருக்கு நல்ல வீடு வேண்டும், இன்னொருவருக்கு அழகான கார் வேண்டும், ஒருவருக்கு நிறைய பணம் வேண்டும், ஒருவருக்கு அமைதியான வாழ்க்கை வேண்டும். ஒவ்வொருவரும் உள்ளுக்குள் நினைப்பது ஒன்றே, என் வாழ்க்கை இன்னும் நல்லதாக மாற வேண்டும், இன்னும் வளமாயிருக்க வேண்டும். ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த கனவுகள் தள்ளி போகுது. பல நேரங்களில் நம்ம கஷ்டப்பட்டாலும் கடுமையாக உழைத்தாலும் அந்த ஆசை நிறைவேறுவதில்லை. நீங்க எவ்வளவு உழைச்சாலும் சில சமயம் அந்த பணம் கை சேரவே சேராது. சில சமயம் வந்த பணம் கடனாக போய்விடும். சில சமயம் வாழ்க்கை நிறைய சவால்களோட நம்மளை சோதிக்குது. அப்போ நம்ம மனசு கேட்கும், என்னாலதான் பணம் சேரலையா, என்னாலதான் வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா இருக்கு. நீங்க கூட அந்த கேள்வியை நிறைய முறை கேட்டு இருப்பீங்க. நான் எப்போ பணக்காரனாக போறேன்? நான் எப்போ என் குடும்பத்துக்கு நல்ல வாழ்க்கை கொடுக்க போறேன்? நான் எப்போ கடன்ல இருந்து வெளியே வரப்போறேன்? இதற்கான பதில் ரொம்ப சிம்பிள். பணத்தை, செல்வத்தை, வளத்தை, வாய்ப்புகளை நம்ம வாழ்க்கைக்குள் இழுத்து வர ஒரே ரகசியம் இருக்கு. அதுதான் நன்றி சொல்லும் சக்தி. நீங்க நன்றி சொல்ல தெரிஞ்சா உங்க வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். பணமோ சந்தோஷமோ வளமோ எதையும் நீங்க எளிதா ஈர்க்க முடியும். பிரபஞ்சம் நமக்கு எப்பவும் கேட்கிறது, நீ எதற்காக தயார்? நீ எதை உணர்கிறாய்? நீ எதற்காக நன்றி சொல்கிறாய்? நீங்க எனக்கு பணம் கிடைக்கல, எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, வாழ்க்கை கஷ்டமா இருக்குன்னு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தா அதே கஷ்டங்களையே பிரபஞ்சம் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தரும். ஆனா அதே சமயம் நீங்க சொன்னீங்கன்னா, எனக்கு ஏற்கனவே நிறைய வளம் இருக்கு, எனக்கு போதும், நன்றி பிரபஞ்சமே. அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகம் தர ஆரம்பிக்கும். நன்றி சொல்ற அந்த சக்தி தான் உங்க வாழ்க்கையை வளத்தோடு நிரப்பும். நன்றி சொல்றது ஒரு வார்த்தை மட்டும் இல்ல, அது ஒரு அலை, அது ஒரு அதிர்வெண், அது ஒரு சக்தி. அந்த சக்தியோட டியூன் ஆகினா பணம் உங்க பக்கம் வந்து சேராம இருக்க முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவருக்கு ஏற்கனவே சிறிது பணம் இருக்கிறது. அவன் அதற்காக தினமும் நன்றி சொல்றான். அவன் மனசு நிறைவு அடைஞ்சிருக்கும், அவன் சந்தோஷமா இருக்கும், அவனோட எனர்ஜி பாசிட்டிவ் இருக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பிரபஞ்சத்துக்கு ஒரு சிக்னல் போகும். அப்போ பிரபஞ்சம் சொல்லும், இந்த மனுஷன் சந்தோஷமா இருக்கான், அவனுக்கு இன்னும் கொடுக்கணும். அதுதான் லா ஆஃப் கிராட்டிடியூட். நன்றி சொல்லாம வாழ்க்கை இருக்க முடியாது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நன்றி, நம்ம மூச்சுக்கும் நன்றி, நம்ம உடலுக்கும் நன்றி, நம்ம முன்னாடி சாப்பாடு கிடைக்கிறதுக்கே நன்றி. அப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க மாறிடும். இது வெறும் தத்துவம் அல்ல, இது ஒரு பிராக்டிக்கல் லா. நீங்க நன்றி சொன்னா உங்க மனசு கால்ம் ஆகும். உங்க மனசு காமானா நீங்கள் செய்யும் வேலைக்கு கிளாரிட்டி வரும். கிளாரிட்டி வந்த உடனே டிசிஷன் எடுக்குது சரியாகும். டிசிஷன் சரியாக வந்தா பணம் பெருகும். இதுதான் காரணம் பல பணக்காரர்கள், பல வெற்றியாளர்கள் அவங்க வாழ்க்கையில கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பண்றாங்க. அவங்களோட சீக்ரெட் என்னன்னா, அவங்க பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றாங்க. அதனாலே அவர்களுக்கு பணம், வளம், வெற்றி ரிப்பீட் ஆகுது.
இப்போ இந்த 2 மணி நேர பயணத்துல நாம சேர்ந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல போறோம். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மூச்சிலும் நன்றி சொல்ல போறோம். இந்த பயணத்தோட முடிவுல உங்க மனசு நிறைவடையும். உங்க உள்ளம் செழிப்போடு நிரம்பும். அதுவே வெளியுலகத்தில் பணமாகவும் வாய்ப்பாகவும் வளமாகவும் வெளிப்படும். அதனால உங்க மனசை தயார் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை முழுவதும் பண வளத்துல நிரம்பி வழியும். இந்த நாளிலிருந்து உங்க வாழ்க்கை முழுமையாக மாறத் தொடங்கும். பிரபஞ்சம் ஒரு கண்ணாடி மாதிரி தான். நீங்க உங்க மனசுக்குள்ள எதை ரிஃப்ளெக்ட் பண்றீங்கோ அதையே பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். நீங்க உங்க மனசுல நினைக்கிறத பிரபஞ்சம் கேட்டு வச்சுக்குது. ஒரு மனிதன் தினமும் எனக்கு பணம் இல்லை, என் வாழ்க்கை கஷ்டமா இருக்கு, நான் சிக்கலில் சிக்கி இருக்கிறேன்னு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவன் உள்ளம் அந்த குறைபாட்டை மட்டும் நினைச்சது. பிரபஞ்சம் அதையே எடுத்துக்கிட்டு அவனுக்கு திருப்பி கொடுத்தது. அவனுக்கு இன்னும் கஷ்டமா இன்னும் பிரச்சனையுமா வாழ்க்கை நடந்தது. ஆனா இன்னொரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எதுவுமே பெருசா இல்ல. ஆனா அவன் சொன்னான், எனக்கு ஏற்கனவே நிறைய வளம் இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு போதும், நன்றி பிரபஞ்சமே. அவன் அந்த நன்றியோட ஃப்ரீக்வன்சில வாழ்ந்தான். அவனோட மனசு நிம்மதியோட இருந்தது. அந்த ஃப்ரீக்வன்சிக்கு பிரபஞ்சம் மேட்ச் ஆகி அவனுக்கு நிறைய பணமும் வாய்ப்புகளும் வந்து சேர்ந்தது. பிரபஞ்சம் எப்போவும் ஒரு விதியை மட்டும் பின்பற்றுது. அது சொல்கிறது, நீ யாராக நினைக்கிறாயோ நான் உன்னை அதுவாகவே மாற்றுவேன். நீ எதற்காக நன்றி சொல்கிறாயோ அதையே உனக்கு அதிகமா தருவேன். உங்க மனசுல எப்பவும் குறைபாடுகளை மட்டும் ரிப்பீட் பண்ணினா அந்த குறைபாடு தான் வாழ்க்கையில மல்டிப்ளை ஆகும். ஆனா உங்க மனசுல நிறைவை ரிப்பீட் பண்ணினா அந்த நிறைவு தான் வெளிப்படும். நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு சிறிய துளி தண்ணீர் தான் குடிக்கிறீங்க. ஆனா அதற்கே நன்றி சொல்றீங்க. அதனால உங்க மனசு சொல்கிறது, எனக்கு தேவையானது இருக்கிறது. அந்த தாட்டுக்கு யூனிவர்ஸ் இமீடியட்டா பதில் தரும். அடுத்த நாள் இன்னும் அதிகமான தண்ணீர் கிடைக்கும். அதே போல உங்க வாழ்க்கையிலும் இன்னும் அதிகமான வளம் கிடைக்கும். அதனாலதான் நன்றி சொல்றது ஒரு மேஜிக் மாதிரி வேலை செய்கிறது. நன்றி சொல்லும் பொழுது உங்க மனசு குறைபாடு ஃப்ரீக்வன்சியில இருந்து நிறைவு ஃப்ரீக்வன்சிக்கு போகுது. அந்த நிறைவு ஃப்ரீக்வன்சி தான் பணத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் வாய்ப்புகளையும் உங்க வாழ்க்கைக்குள்ள இழுத்து கொண்டு வரும். பிரபஞ்சம் ரொம்ப சிம்பிளா ஆபரேஷன் பண்ணுது. அது என்ன சொல்கிறது தெரியுமா? நீ எதை ரிப்பீட் பண்ற அதை நான் அதிகப்படுத்துவேன். அதனாலதான் எனக்கு பணம் கிடையாது, எப்பவும் சிக்கல் தானு ரிப்பீட் பண்ணினா அந்த சிக்கல் டபுள் ஆகும். ஆனா எனக்கு நிறைய பணம் வந்து கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கை வளத்துல நிறைந்திருக்கிறதுன்னு ரிப்பீட் பண்ணினா அந்த வளம் நிஜமா வந்து சேரும். பிரபஞ்சம் ஒருபோதும் உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணாது. அது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்க்காது. நீங்க எதுக்கு ஃபோக்கஸ் பண்றீங்கோ அதையே அதிகப்படுத்தி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால உங்க கவனம் எங்க இருக்கணும்? நன்றி சொல்வதில். நீங்க எதற்கெல்லாம் நன்றி சொல்ல முடிகிறதோ அதை சொல்லுங்க.
உங்க கையில இருக்கும் சிறிய பணத்திற்கே நன்றி சொல்லுங்க. உங்க உடம்பு வேலை செய்கிறது, அதற்கே நன்றி சொல்லுங்க. உங்க மூச்சு நடக்கிறது, அதற்கே நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கை இன்னும் இருக்கிறது, அதற்கே நன்றி சொல்லுங்க. நீங்க இப்படி எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா உங்க எனர்ஜி லெவல் உயர்ந்து விடும். அந்த உயர்ந்த எனர்ஜி தான் பிரபஞ்சத்தை உங்க பக்கம் இழுக்கிறது. ஒரு விதத்துல பாருங்க, பிரபஞ்சம் ஒரு பெரிய ஆர்டர் டேக்கிங் மஷின் மாதிரி. நீங்க எதை ஆர்டர் பண்றீங்கோ அது உங்களுக்கு வந்து சேரும். நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு பணம் இல்லையே, அப்போ யூனிவர்ஸ் சொல்கிறது, சரி உனக்கு பணம் இல்லாத நிலையை நான் கொடுக்கிறேன். நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது, நன்றி பிரபஞ்சமே. அப்போ யூனிவர்ஸ் சொல்கிறது, சரி உனக்கு இன்னும் பணம் தருகிறேன். இதுதான் லா ஆஃப் கிராட்டிடியூட். இதுதான் பணத்தை பெருக்கும் மிகப்பெரிய ரகசியம். பிரபஞ்சம் எப்பவும் ஒரு ஃப்ரீக்வன்சியை மட்டும் கேட்கும். அந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆகினா உங்க வாழ்க்கை முழுவதும் வளம் நிரம்பும். அதனால இப்போ நம்ம பயணத்துல நீங்க நினைக்க வேண்டியது ஒன்றே, எனக்கு போதும், எனக்கு நிறைய இருக்கு, நன்றி. இப்போ நாம சேர்ந்து நன்றி சொல்ல ஆரம்பிக்கலாம். உங்க மனசுக்குள்ள ரிப்பீட் பண்ணுங்க. ஒவ்வொரு சொல்லையும் உணர்ந்து பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையை மாற்றும். நன்றி பிரபஞ்சமே, எனக்கு பணம் எளிதாக வந்து கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை வளத்தில் நிரம்பி வழிகிறது. நன்றி பிரபஞ்சமே, தினமும் புதிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் வங்கிக் கணக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எங்கு போனாலும் பணம் எனக்காக காத்திருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வருமானம் தினமும் அதிகரிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வீட்டில் பணம் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் தொழில் தினமும் வளர்ச்சி அடைகிறது. நன்றி பிரபஞ்சமே, நல்லவர்கள் எப்போதும் என்னை உதவி செய்கிறார்கள். நன்றி பிரபஞ்சமே, எனக்கு எப்போதும் போதுமான பணம் இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் கையில் இருக்கும் சிறிய தொகை கூட பெரிதாக மாறுகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் செலவழிக்கும் ஒவ்வொரு பணமும் எனக்கு பல மடங்கு திரும்பி வருகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை தினமும் வளத்தில் பிரகாசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் மனசு எப்போதும் பண வளத்தில் கவனம் செலுத்துகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் எண்ணங்கள் எல்லாம் செழிப்பு, வளம், சந்தோஷம் நிறைந்தவையாக இருக்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் குடும்பம் முழுவதும் பணவளத்தில் வாழ்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வீடு எப்போதும் ஆசீர்வாதத்தால் நிரம்பி இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் எனக்கு புதிய பண வாய்ப்புகளை தருகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை எளிமையாகவும் செழிப்பாகவும் செல்கிறது. நன்றி பிரபஞ்சமே, எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வருமானமும் ஆசீர்வாதமாய் உள்ளது. நன்றி பிரபஞ்சமே, என் வங்கிக் கணக்கில் தினமும் பணம் சேர்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் கடன்கள் எளிதாக அடைந்து முடிகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் சேமிப்பு தினமும் அதிகரிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் கையில் எப்போதும் பணம் இருக்கும் நிலை வந்துவிட்டது. நன்றி பிரபஞ்சமே, என் தொழிலில் லாபம் எப்போதும் பெருகுகிறது.
நன்றி பிரபஞ்சமே, நான் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் எனக்கு வளத்தை தருகிறார்கள். நன்றி பிரபஞ்சமே, நான் செய்யும் ஒவ்வொரு வேலைக்கும் பணம் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் பணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் பணம் ஈர்க்கும் சக்தியாக இருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் ஆசைப்படும் பணம் எளிதாக வந்து சேர்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் பணம் ஒரு சீரான ஓட்டமாக பாய்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எங்கு பார்த்தாலும் பண வாய்ப்புகள் இருக்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் சிந்தனைகள் எல்லாம் வளத்தோடு ஒத்திசைக்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் மனசு எப்போதும் செழிப்பை மட்டுமே யோசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் சம்பாதிக்கும் வருமானம் என் எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் சேமிப்பு எப்போதும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் வாழும் வாழ்க்கை செழிப்பால் நிரம்பியுள்ளது. நன்றி பிரபஞ்சமே, நான் தினமும் பணத்தோடு மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை இப்போது செல்வ வளத்தில் பிரகாசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் கனவுகள் எல்லாம் நிறைவேறுகின்றன. நன்றி பிரபஞ்சமே, எனக்கு தேவையான பணம் சரியான நேரத்தில் வந்து சேர்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் கற்பனை செய்கிற ஒவ்வொரு விஷயமும் உண்மையா மாறுகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் பணத்தோடு இணைந்த ஃப்ரீக்வன்சியில் இருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் பணம் இடையறாத ஓட்டமாக வருகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் தினமும் பணத்துக்கு தகுதியானவன். நன்றி பிரபஞ்சமே, என் உள்ளம் எப்போதும் நிறைவுடன் இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை வளத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டது. நன்றி பிரபஞ்சமே, எனக்கு அதிகமாக சம்பாதிக்க புதிய வழிகள் கிடைக்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் செல்வம் தினமும் பெருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை வளத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டது. நன்றி பிரபஞ்சமே, நான் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் செழிப்புடன் இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் குடும்பம் மகிழ்ச்சியுடன் பண வளத்தில் வாழ்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் உடல் நலம் நல்லதாய் உள்ளது, அதனாலேயே நான் பணம் சம்பாதிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் நம்பிக்கையோடு வாழ்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் மனசு எப்போதும் அமைதியோடு இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் கையில் வரும் பணம் என்னை வளர்க்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் பணம் எப்போதும் நன்மைக்காக பயன்படுகிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை எளிமையாகவும் அழகாகவும் இருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் சம்பாதிக்கும் பணம் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் பணத்தை நேசிக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, பணமும் என்னை நேசிக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் பணமும் சந்தோஷமும் ஒன்றாக வந்து சேர்கின்றன. நன்றி பிரபஞ்சமே, என் எதிர்காலம் வளமோடு நிரம்பியுள்ளது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை நிறைவு அடைந்தது. நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை தினமும் ஆசீர்வாதத்தால் நிரம்புகிறது. நன்றி பிரபஞ்சமே, நான் எப்போதும் வளத்தோடு ஒத்திசைந்திருக்கிறேன். நன்றி பிரபஞ்சமே, என் மனசு எப்போதும் செழிப்பை கவர்கிறது. நன்றி பிரபஞ்சமே, என் வாழ்க்கை வளத்தோடு சுலபமாகச் செல்கிறது.
இப்போ உங்க கண்ணை மெதுவா மூடுங்க. ஒரு ஆழமா மூச்சு எடுங்க. மூச்சை விடுங்க. உங்க மனசு அமைதியாகுது. இப்போ உங்க கற்பனையின் கதவை திறக்கலாம். நீங்க ஒரு வங்கிக்குள் செல்கிறீர்கள். அந்த வங்கியின் வாயில பெரிய சின்னம் பிரகாசிக்குது. உங்க பேரே அந்த போர்டுல மின்னி கிடக்குது. கவுண்டருக்கு போறீங்க. அங்கே பணியாளர் உங்களை மரியாதையோடு வரவேற்கிறார். உங்களுக்காக ஒரு பெரிய செக் தயாரா இருக்குன்னு சொல்றாரு. அந்த செக் உங்க கையில வருகிறது. நீங்க அதை பார்த்த உடனே உங்க இதயம் மகிழ்ச்சியோட நிரம்புகிறது. செக்ல எழுதப்பட்டிருக்கும் தொகை உங்க கனவுகளுக்கு மேல். உங்க முகத்தில் சிரிப்பு பரவுகிறது. உங்க மனசு நன்றியோட உருகுகிறது. நன்றி பிரபஞ்சமே, இது எனக்கு உரியதுன்னு சொல்லுகிறீர்கள். இப்போ நீங்க அந்த வங்கியை விட்டு வெளியே வருகிறீர்கள். வெளியில சூரிய ஒளி பிரகாசமாக இருக்குது. உங்க கையில அந்த செக் பாதுகாப்பாக இருக்குது. உங்க காருக்குள் போய் உட்கார்கிறீங்க. அந்த கார் புதுசு, உங்க கனவு கார். உங்க கையில இருந்த ஸ்டீரிங் வீலை பிடிக்கிறீர்கள். அது உங்க வாழ்க்கை முழுக்க காத்திருந்த கார். உங்க மனசு நிறைவு அடைகிறது. இப்போ நீங்க அந்த காரை ஓட்டி உங்க வீட்டுக்கு செல்கிறீர்கள். உங்க வீடு பெரிய கதவோடு பிரகாசிக்குது. அந்த கதவின் முன்பு பூக்கொத்து வைக்கப்பட்டுள்ளது. வீடு புதுசா மின்னி கிடக்குது. கதவை திறந்து உள்ளே செல்கிறீங்க. உங்க குடும்பம் அங்க இருக்காங்க. அவர்கள் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு உங்களை வரவேற்கிறாங்க. உங்க அம்மா சந்தோஷமா உங்களை அணைக்கிறாரு. உங்க அப்பா பெருமையோட உங்களை பார்த்து சிரிக்கிறார். உங்க வாழ்க்கை துணை உங்களை பார்த்து கண்களில் நீருடன் நன்றி சொல்லுகிறார். உங்க குழந்தைகள் உங்களை சுற்றி குதூகலமா சிரிச்சுக்கிட்டு விளையாடுகிறார்கள். அந்த சிரிப்பு ஒலியோடு உங்க இதயம் உருகுகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நன்றி, உங்களாலே இந்த வீட்டுல சந்தோஷம், வளம், பணம் வந்துச்சு. இப்போ நீங்க அந்த வீட்டுக்குள்ள சென்று பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசா இருக்குது. அழகான பொருட்கள், நல்ல சூழல், அமைதி நிறைந்த காற்று. உங்க வீடு கனவுல பார்த்த மாதிரி ரியாலிட்டியா மாறி இருக்குது. இப்போ உங்க டைனிங் டேபிள்ல பெரிய விருந்து தயார் பண்ணப்பட்டிருக்குது. உங்க குடும்பத்தோட நீங்க அந்த விருந்தை சாப்பிடுகிறீர்கள். அங்க உள்ள சூழல் சந்தோஷத்தோடு பிரகாசிக்குது. உங்க மனசு சொல்லுது, நன்றி பிரபஞ்சமே, என் குடும்பம் வளத்தில் வாழ்கிறது. இப்போ உங்க கண்ணுல இன்னொரு காட்சி தெரியுது. நீங்க உங்க குடும்பத்தோட ஒரு பெரிய காரில சுற்றுலா போறீர்கள். அந்த கார் அழகான சாலையில பறக்கிற மாதிரி போகுது. சுற்றிலும் பசுமை, குளிர்ந்த காற்று, பறவைகள் பாடுகிறது. உங்க குடும்பம் பக்கத்துல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உங்க இதயம் சொல்லுது, இதுதான் நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை. நன்றி பிரபஞ்சமே. இப்போ உங்க வங்கி கணக்கை பாருங்க. அங்க எண்கள் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்குது. உங்க கணக்குல பணம் பெருகிக் கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதிகமாக அதிகமாக.
உங்க வாழ்க்கை வளத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டது. இப்போ நீங்க ஒரு அலுவலகத்துக்குள்ள போறீங்க. அந்த அலுவலகம் உங்களுடையது. அங்கே நிறைய பணியாளர்கள் உங்களுக்காக வேலை செய்கிறாங்க. அவங்க எல்லாரும் உங்களை மரியாதையோடு பார்க்கறாங்க. நீங்க அந்த அலுவலகத்தை பார்த்த உடனே பெருமையோட நிரம்புகிறீங்க. நன்றி பிரபஞ்சமே, நான் என் வாழ்க்கையை உயர்த்தி இருக்கிறேன்னு சொல்றீங்க. அடுத்த காட்சி, நீங்க ஒரு பெரிய மாலுக்குள்ள போறீங்க. அங்க உங்க கையில அன்லிமிட்டெட் கார்டு இருக்குது. நீங்க எதையும் வாங்கலாம், எந்த பொருளையும் தேர்ந்தெடுக்கலாம். உங்க குடும்பம் சந்தோஷமா ஷாப்பிங் பண்ணுகிறது. அந்த மகிழ்ச்சியோட சூழல் உங்களை முழுவதும் ஆக்கிரமிக்கிறது. இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, இது உனக்கு உரியது, இது உனக்கு உண்டு. நீ நன்றி சொல்லிக்கொண்டே இரு, நான் உனக்கு இன்னும் அதிகம் தருவேன். உங்க மனசுக்குள்ள இந்த காட்சிகள் எல்லாம் உண்மையா நடக்குது. உங்க வாழ்க்கை வளத்தில், செல்வத்தில், சந்தோஷத்துல மின்னி கிடக்குது. நீங்க அனுபவிக்கிறீர்கள், உணர்கிறீர்கள். அந்த உணர்வோட உங்க உள்ளம் நிறைவடைகிறது. நீங்க மெதுவா சொல்லுங்கள், நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. ஒவ்வொரு முறை சொல்றப்போ உங்க காட்சிகள் இன்னும் பிரகாசமா மாறிக்கொண்டே இருக்குது. உங்க வாழ்க்கை உண்மையா மாறிக்கொண்டே இருக்குது. நீங்க ஆசைப்பட்டெல்லாம் உங்க கையில இருக்குது. இப்போ அந்த காட்சியோட பூரண ஆனந்தத்துல சில நிமிஷம் அமைதியாக இருங்க. பிரபஞ்சம் உங்க கைகளில் ஆசீர்வாதங்களை வைக்கிறது. உங்க உள்ளம் முழுதும் அந்த வளத்தோடு நிரம்புகிறது. நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. இப்போ கண்களை மெதுவா மூடுங்க. உங்க முழு உடம்பும் சாந்தமா இருக்கிறது. மூச்சை ஆழமா எடுங்க. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே. மீண்டும் மூச்சை ஆழமா எடுங்க. உங்க நெஞ்சம் வெளிச்சத்தால் நிரம்புகிறது. அந்த வெளிச்சம் மெதுவா விரிந்து உங்க இதயத்திலிருந்து முழு உடம்புக்குள் பரவி விடுகிறது. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே. அந்த வெளிச்சம் உங்க வீட்டுக்குள் பரவி விடுகிறது. உங்க வீட்டின் சுவர்களில் அந்த ஒளி மின்னுகிறது. அந்த வெளிச்சம் உங்க குடும்பத்தினரையும் சூழ்ந்து அவர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தருகிறது. நீங்க மூச்சை எடுக்கும் போது வெளிச்சம் இன்னும் பிரகாசமாகிறது. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே. இப்போ அந்த வெளிச்சம் பணமாக மாறுகிறது. தங்க காசுகளாக, காசுகள் ஒளி வீசும் மாதிரி உங்களை சுற்றி விழுகிறது. நீங்க நடக்கிற இடமெல்லாம் வளம், பணம், சந்தோஷம் நிரம்பி நிற்கிறது. அந்த பணம் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறது, அமைதி தருகிறது. அந்த பணம் உங்கள் வாழ்வை பாதுகாப்போடு நிரப்புகிறது. உங்க கண்ணுக்கு முன்னே ஒரு அழகான வீடு தெரிகிறது. அந்த வீட்டுக்குள் நீங்க நடக்கிறீர்கள். வீட்டின் ஒவ்வொரு சுவரும் பிரகாசமா தெரிகிறது. அந்த வீட்டில உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கிறாங்க. அவர்கள் முகத்தில் சிரிப்பு, இதயத்தில் அமைதி. அவர்கள் எல்லோரும் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறார்கள்.
மீண்டும் மூச்சை எடுங்க. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே. இப்போ உங்க கண்ணுக்கு முன்னே ஒரு அழகான கார் வருகிறது. அந்த கார் உங்க ட்ரீம் கார். நீங்க அந்த காரை ஓட்டி செல்கிறீங்க. பக்கத்துல உங்க குடும்பம் இருக்கிறாங்க. குழந்தைகள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறார்கள். உங்க மனசு நிறைய மகிழ்ச்சி அடைகிறது. அந்த காரின் சக்கரம் சுழலும் போதெல்லாம் அதோடு சேர்ந்து உங்க வாழ்க்கையும் முன்னேறுகிறது. ஒவ்வொரு முறை மூச்சை எடுக்கும் போதும் அந்த பயணம் இன்னும் செழிப்பாகிறது. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே. இப்போ உங்க கண்ணுக்கு முன்னே உங்க வங்கி கணக்கு தெரிகிறது. அந்த கணக்கில் எண்கள் தொடர்ந்து அதிகரிக்கிறது. ஒவ்வொரு நாளும் பணம் சேர்ந்து கொண்டே வருகிறது. வங்கி மேலாளர் உங்களிடம் வந்து இது உங்களுக்கு உரியது என்று சொல்லுகிறார். உங்க முகத்தில் சிரிப்பு மலர்கிறது. இதயத்தில் அமைதி நிரம்புகிறது. மூச்சை எடுங்க, மூச்சை விடுங்க, நன்றி பிரபஞ்சமே. இந்த வெளிச்சம், இந்த பணம், இந்த வளம் எல்லாமே உங்களுடையது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதிதான். நீங்க எடுக்கும் ஒவ்வொரு மூச்சும் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை தருகிறது. ஒவ்வொரு விடும் மூச்சும் உங்க வாழ்க்கையை சுத்தம் பண்ணி வளத்தை அதிகரிக்கிறது. இப்போ உங்க இதயத்துல ஒரு குரல் கேட்கிறது. அந்த குரல் பிரபஞ்சத்திலிருந்து வருகிறது. அது சொல்கிறது, இது உனக்கு உரியது, இது உனக்கு உண்டு. நீ நன்றி சொன்னதாலேயே இது உனக்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த குரலை கேட்டு உங்க கண்கள் கண்ணீரால் நிரம்புகிறது. அந்த கண்ணீர் சந்தோஷ கண்ணீர். அந்த உணர்வு உங்களை முழுவதும் மூடிக்கொள்கிறது. நீங்க உண்மையா உணர்கிறீர்கள், பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை ஆழமா மூச்சை எடுங்க. மூச்சை விடும்போது மெதுவா சொல்லுங்க, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே. ஒரு சிறிய ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவனுக்கு எப்பவும் வேலை கிடைக்கல. அவன் முயற்சி பண்ணினான். பல இடங்கள்ல அப்ளை பண்ணினான். இன்டர்வியூவுக்கும் போனான். ஆனா எங்கும் வேலை கிடைக்கல. அவன் மனசு உடைஞ்சு போயிருக்கு. ஒரு நாள் அவன் யாரோடாவது கேட்டான், நான் எப்போ வேலை கிடைக்க போறேன்? அப்போ ஒரு மூத்தவர் அவனுக்கு சொன்னாரு, வேலை கிடைக்காதது பற்றி கவலைப்படாதே. நீ ஏற்கனவே வேலை கிடைத்தது போல நன்றி சொல்ல ஆரம்பி. நீ தினமும் உன் உள்ளம் நிறைந்த நன்றியோட சொல்லு, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நன்றி பிரபஞ்சமே அப்படின்று. அந்த இளைஞன் அப்படித்தான் பண்ண ஆரம்பிச்சான். முதல் நாள் அவன் மனசு டவுட்டா இருந்தது. ஆனா அவன் விட்டு வைக்கவில்லை. தினமும் காலையிலும் இரவிலும் அவன் கண்ணை மூடி சொல்லினான், எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நன்றி பிரபஞ்சமே. அவன் மனசு மெதுவா காமாக ஆரம்பிச்சது. அவன் உள்ளே நம்பிக்கை வந்து கொண்டே போனது. சில வாரங்களுக்கு பிறகு அவன் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு கால் வந்தது. அவன் போய் இன்டர்வியூக்கு உட்கார்ந்தான். அந்த இன்டர்வியூ எளிதா நடந்தது. அவனுக்கு பெரிய ஜாப் ஆஃபர் கிடைச்சது. அவன் சொன்னான், இதுதான் நன்றி சொன்னதின் சக்தி. என் வாழ்க்கையை கிராட்டிடியூட் பிராக்டிஸ் தான் மாத்தியது. அதே மாதிரி ஒரு பெண் இருந்தாங்க.
அவங்க வாழ்க்கை முழுக்க கடனால பாதிக்கப்பட்டது. எங்க பார்த்தாலும் கடன், எங்க பார்த்தாலும் டென்ஷன். அவங்க மனசு எப்பவும் வரியில இருந்தது. ஒரு நாள் அவங்க கிராட்டிடியூட் பிராக்டிஸ் பத்தி கேட்டு அறிந்தாங்க. அவங்க உடனே பிராக்டிஸ் ஆரம்பிச்சாங்க. தினமும் அவங்க சொன்னாங்க, என் கடன் எளிதாக அடைந்து முடிகிறது, நன்றி பிரபஞ்சமே. என் வாழ்க்கை வளத்தில் மாறுகிறது, நன்றி பிரபஞ்சமே. முதல் மாதம் எந்த மாற்றமும் தெரியல. ஆனா அவங்க மனசு மெதுவா நம்பிக்கையோட நிரம்ப ஆரம்பிச்சது. முன்பு பேனிக்கா இருந்த அவங்க உள்ளம் இப்போ அமைதியா மாறியது. அந்த அமைதிதான் அவர்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்க உதவியது. அவர்கள் வேலை பண்ணிய இடத்தில் கூட அதிகமான வாய்ப்புகள் கிடைத்தது. சில மாதங்களில் அவர்களுக்கு சைடு இன்கம் கூட வந்தது. அந்த பணம் நேரடியாக கடனை குறைக்க உதவியது. ஒரு வருடம் கழித்து அந்த பெண் சொன்னாங்க, எனக்கு இருந்த கடன் முழுவதும் அடைந்து முடிந்து விட்டது. இப்போ என் வங்கி கணக்குல சேமிப்பு இருக்கு. இதெல்லாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னதால தான். இன்னொரு கதை சொல்றேன். ஒரு மாணவன் இருந்தான். அவனுக்கு படிப்பில நல்ல மதிப்பெண் எப்பவும் கிடைக்கல. அவன் எப்பவும் நான் பாஸ் ஆக மாட்டேன், நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்பிறகு அவனுக்கு கிராட்டிடியூட் பிராக்டிஸ் தெரிஞ்சது. அவன் தினமும் சொன்னான், நான் நல்ல மதிப்பெண் எடுத்து இருக்கேன், நன்றி பிரபஞ்சமே. அவன் அந்த தாட்ல ஃபோக்கஸ் பண்ணினான். அதனால அவன் படிக்கிறது ஈஸியா மாறியது. முந்தையதை விட கான்சென்ட்ரேஷன் அதிகரித்தது. அடுத்த எக்ஸாம்ல அவன் நல்ல மார்க் வாங்கினான். அவன் சொன்னான், நன்றி பிராக்டிஸ் பண்ணினால் எனக்கு இம்பாசிபிள் கூட பாசிபிள் ஆனது. மற்றொரு மனிதர் ஒரு சிறிய பிசினஸ் பண்ணி கொண்டிருந்தார். அவரது பிசினஸ் லாஸ்ல இருந்தது. கடைசி பணியையும் அவர் ஸ்டாஃப் சேலரிக்கு செலவழித்தார். அவர் ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ண போகும் நேரத்தில் கிராட்டிடியூட் பற்றி கேட்டார். அவர் சொன்னார், என் பிசினஸ் லாபத்தில் மின்னுகிறது, நன்றி பிரபஞ்சமே. தினமும் காலை இரவு ரிப்பீட் பண்ணினார். அவர் மனசு நம்பிக்கையோடு நிரம்பியது. அவர் எடுத்த நெக்ஸ்ட் டெசிஷன் சரியானதாக இருந்தது. மெல்ல பிசினஸ் வளர்ச்சி அடைந்தது. ஒரு வருடத்துக்குள் அவரது பிசினஸ் டபுள் ப்ராஃபிட்டுக்கு போனது. அவர் சொன்னார், நான் மாற்றியது ஒன்றே என் வார்த்தைகள். முன்பு நான் சொன்னேன் பிசினஸ் லாஸ்ல போகுது. ஆனா கிராட்டிடியூட்க்கு பிறகு நான் சொன்னேன் பிசினஸ் ப்ராஃபிட்ல இருக்கு. பிரபஞ்சம் அதையே உண்மையாக்கி எனக்கு கொடுத்தது. இதுதான் நன்றி சொல்ற பிராக்டிஸோட சக்தி. இது வெறும் வார்த்தை அல்ல, இது ஒரு வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷனை யூனிவர்ஸ் கேட்டு உங்களிடம் திருப்பி கொடுக்கிறது. நீங்க வேலைக்காக போராடினாலும், நீங்க கடனுக்காக கவலைப்பட்டாலும், நீங்க ஹெல்த்துக்காக ப்ரே பண்ணினாலும் ஒரே சீக்ரெட் இருக்கு. நன்றி சொல்ல ஆரம்பிங்க. நன்றி சொன்னால் பிரபஞ்சம் சொல்லும், அவன் ஏற்கனவே சந்தோஷமா இருக்கான், அவனுக்கு இன்னும் கொடுக்கணும். இதுதான் கிராட்டிடியூடோட சக்தி. உங்க வாழ்க்கையையும் இது மாதிரி மாற்றும்.
நன்றி சொல்வது ஒரு பழக்கம். அதை தினமும் பிராக்டிஸ் பண்ணுங்க. இரவு படுக்கும் முன்னும் காலை எழுந்ததும் 3 நிமிஷம் நன்றி சொல்லுங்க. பிரபஞ்சம் உங்களை பணம், வளம், மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கைக்குள் இழுத்து செல்லும். இன்னைக்கு தொடங்குங்க, நாளை உங்க வாழ்க்கை மாறி இருக்கும். நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே.